ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு மூணு மணிக்கு தான் இது வரும், வேறு வழி இல்லை. ஆனால் எடுக்கிறது வந்து நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணி பதினொன்று, ஆ கரெக்டாக பார்த்தா பதினொன்று நாற்பது இன்றைக்கி மணி. அந்த டைமில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நாளைக்கு கொஞ்சம் பிஸி ஆயிடுவேன், வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வர்றதுனால. ஸோ அதனால் இன்றைக்கி க இன்றைக்கி எடுத்து வச்சது நாளைக்கு வந்து நான் அப்லோட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் திங்கிங் ப்ராப்ளம் பற்றி எனக்காக சொல்லுங்கள் சிஸ்டர். நான் வந்து ஓவர் திங்க் பண்ணி வந்து ரொம்ப பயந்து ஒரு மாதிரி ஆகிட்டேன், மனசு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து சொன்னாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், லைக்கு, சப்ஸ்கிரைப்பு, ஹைப்பு. ஹைப்னா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர் சொல்லிட்டு இருக்கீங்க. எங்கே பாருங்கள், லைக் பட்டன் வந்து அமுக்குங்க. லைக் பட்டன் அமுக்குன உடனே அதுக்கு கீழே வந்து கமெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா? கமெண்ட் பக்கத்தில் ஒரு குட்டியாக ஒரு புள்ளி இருக்கும். அந்த புள்ளியை டச் இந்த சைடு டபக்குன்னு இந்த சைடு தள்ளி விட்டிங்கன்னா அந்த சைடு ஹைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட்ஸ் காட்டும். அந்த பாயிண்ட்டை நீங்கள் ஒரு தடவை அமுக்குனீங்கன்னா என்ன எவ்வளோ பாயிண்ட் வருதோ அது வரும். இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற ஏழு பேர் தாங்க அமுக்க முடியும். ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் அமுக்கி விட்டுருவீங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான பாட்டு தான் ஞாபகம் வருது. நான் என்னோட ஃபேவரட் ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா த்ரிஷா தான். அந்த மேடம் எழுதுகிற ஒரு பாட்டு நல்லாயிருக்கும். அந்த மேடம் எழுதலை, அந்த மேடத்தோட பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்னா, ஆறுதல் நீயும் சொல்ல மாறினேன் மெல்ல மெல்ல, ஆனந்த கண்ணீர் மட்டும் எந்தன் கண்ணோடு. எனக்கு அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த லைன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு ஆறுதல் சொல்லும்போது நம்ம மனசு அவ்வளோ லேசாகும். இதை வந்து நான் இப்போ வந்து உணர்றேன். என்னென்னா, என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய சிஸ்டர் சிஸ்டர் நீங்கள் பேசுகிறது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது, ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது, நீங்கள் பேச பேச நான் ரொம்ப என்னுடைய கவலைகள்லாம் மறந்து போகிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இனிமேல் நான் இப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு வந்து எனர்ஜெட்டிக்காக பேசுகிறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது, கேட்கும்போது, பழகும்போது இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா எனக்கெல்லாம் கமெண்ட்டில் வந்து நான் எப்படி சொல்கிறது, நான் அத்தனை பேர்ட்டையும் பழகும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரொம்ப புலம்புறேன்னு நினைக்கிறேன். ஓவராக யோசித்து ஒழுங்காக சாப்பிட மாட்டோம் ஃபஸ்ட்டு, இல்லையா சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்பவே உடம்பு கெடுத்துக்கிடுவோம். நான் சில சமயம் கவனிச்சிருக்கீங்களா, ரொம்ப கோவமாக இருக்கிறவங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. பிரியாமணி ஒரு படத்தில் வந்து நல்லா சாப்பிடுவார் தெரியுமா? எதனால காரணம்னா, அதிகமாக கோவம் வரும்போது என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கே தெரியாமல் நம்ம வந்து அதிகமாக வந்து சாப்பாடு எடுத்துக்கிறது. இதனால என்ன ஆகும், நம்ம உடம்பு தான் கெடும். நம்ம மெசேஜை இது இப்போ எக்ஸாம்பிளுக்கு தான் இதை சொல்கிறேன். நம்ம மெசேஜை பார்த்துட்டு ரிப்ளை வரலன்னு வைங்களேன், வரும் பாரு ஒரு கோவமும் ஒரு திங்கிங்கும். நம்மளை ஒருவேளை அவங்க அவாய்ட் பண்ணுறாங்களோ, இல்லை நம்மளை பார்த்துட்டு ஒரு வேளை பார்க்காம இருக்காங்களோ, எதனால மெசேஜை பார்த்துட்டு நமக்கு ரிப்ளை பண்ணல, ஒருவேளை அப்படி இருக்குமோ, இல்லை வேறு யாரும் எதுவும் சொல்லிட்டாங்களோ, இல்லை வேறு யாருக்கும் பேசிகிட்டு இருக்காங்களோ, இப்படியே மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருப்போமே தவிர என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் நம்மளே ஒரு விதத்தில் யோசித்து நம்மளே நம்ம மண்டையை வந்து கிறுக்கு பிடிக்க வைக்கிறது. இந்த கிறுக்கு பிடிக்க வைக்காமல் இருந்தாலே போதும், நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம். அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, கிடைக்கிற ஆயிரம் விஷயத்தை வந்து நம்ம விட்டுருவோம். ஆனால் கிடைக்காத ஒரு விஷயத்தை நினச்சி நினச்சி ஏங்கி ஏங்கி தவிச்சு தவிச்சு பைத்தியம் பிடிச்சி பிடிச்சி இருக்க எல்லாமே நமக்கு வந்துடும். இது நமக்கு தேவையா? ஸோ கிடைக்கிற ஆயிரம் விஷயத்தை ஃபஸ்ட்டு எண்ணி பார்ப்போம். கிடைக்காத ஒரு விஷயத்த போட்டால் புண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டு தள்ளிட்டே இருக்கணும். அதை நினச்சி நினச்சி யோசித்து ஓவர் திங்கிங் ஆகி டிப்ரெஷனுக்குள்ளே போகிறதுக்கு பதிலாக அதை அப்படியே விட்டுறது நல்லது. இதுக்கு ஒரு குட்டி பாட்டு போட்டுருவோமா? சோகத்தால் இதுதான் மாறிடும், கண்ணீர் விட்டால் செடியாய் பூத்திடும், என்னாகும் வா வாழ்வை பார்த்திடலாம்.
தினம் நீ தேடும் வாழ்க்கை தினம் உனை தேடுமே. இந்த காரணம் லைன், அந்த லைனை நல்லா கவனிச்சு பாருங்க. தினந்தோறும் நீ தேடுற வாழ்க்கை வந்து தினமும் இன்னொருத்தவங்க வந்து வே- வேற மாதிரி வந்து தேடுவாங்க. இப்போ சொல்லுவாங்க தெரியுமா, இவளை பார்த்து நம்ம இப்படி இருக்க முடியலையே நம்ம நினச்சி கெ நினைப்போம். ஆனால் அவள் நினைப்பா, இல்லை இல்லை இவளை மாதிரி நம்மளும் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அக்கறைக்கு இக்கறை பச்சை. நேற்று உள்ள வீடியோவில் கூட நான் இதை பற்றி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்களை பார்த்து நம்ம பொறாமப்படும்போது இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, இன்றைக்கி வந்து நீ அடுத்தவங்க லைஃப்பை பற்றி ஆசைப்படுறனா இன்னொருத்தவங்க வந்து ஓ லைஃப்பை நினச்சி வந்து ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாருடைய கண்களும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாருடைய மனசும் ஒரே மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஓவர் திங்கில் என்னெல்லாம் பிரச்சனைலாம் மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு மென்டல் மென்டல் இதை பாருங்கள், சொல்கிறதுக்குள்ளேயே வாய் இந்த குளறு குளருது. Mental stress, brain overload, depression. மெ மென்டல் ஸ்ட்ரெஸ்னால் உங்களுக்கே தெரியும், பைத்தியம் பிடிக்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. பிரெயின் ஓவர்லோடு, அதாவது மண்டையில் நிறைய ஏற்றி அதை வந்து எங்கேயுமே நகட்டவே முடியாத அளவுக்கு ஆக்கி விட்ருவோம் தெரியுமா அந்த இது. டிப்ரெஷன், டிப்ரெஷனால ஸ்ட்ரெஸ்ஸுனாலே இப்போ இருக்க மக்களுக்கு நல்லாவே தெரியும். நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியுதோ இல்லையோப்பா, ஆனால் டூ கே கிட்ஸுக்கு டிப்ரெஷன் நட்டான்னு சொல்லுவாங்க, மன அழுத்தம்ன்ட்டு. என்ன காரணம்னா அவங்க தான்ப்பா நம்மளை விட அதிகமான அளவு டிப்ரெஷனில் கிடக்குறாங்க. ஸோ அதனால் அதுக்கடுத்து என்னது, ஹெட் பெயின், தூக்கமே வராது. ஏன்னா நைட்டு வந்து நம்ம பேய்க்கு வந்து எப்படி சொல்கிறது, கம்பெனி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். நடுராத்திரில் பேய் தான் பன்னெண்டு மணிக்கு உலாவி வருதுன்னு பார்த்தா நம்மளும் சேர்ந்து உலாவிக்கிட்டு இருப்போம். காரணம் என்ன, நமக்கு வந்து தூக்கமே வராது. நம்ம தான் மண்டையை போட்டு கசக்கிக்கிட்டு இருப்போம், அப்புறம் எப்படிங்கிறது தூக்குறது. இதில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பேய் வந்து தனியாக சுற்றாது, நம்ம கூட சேர்ந்து சுற்றும், வேறு வழியே இல்லாமல். நெக்ஸ்ட் என்னது, ஸ்டொமக் ப்ராப்ளம். ஒழுங்காக திங்க மாட்டோம், ஒழுங்காக தூங்க மாட்டோம், அப்போ வயிறு வலி வரத்தானே செய்யும், ஜீரணமே இருக்காது. ஸோ ஸ்டொமக் ப்ராப்ளம் இது எல்லாமே வரும். நம்ம கூட இருக்கிறவங்க கூடயும் ஒழுங்காக பேசாமல் பாவம் அவங்களையும் பைத்தியம் பிடிக்க வச்சு நம்மளையும் பைத்தியம் பிடிக்க வச்சுருவோம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் வந்து நிறைய வந்து ஈடுபடுங்க, ஓகேவா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஓவர் திங்கிங் பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்போல்லாம் பொசுக்குன்னு ஒரு டான்ஸை போட்டுருங்க, இல்லையா ஒரு யோகாவுக்கு போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், என்னத்தையோ ஒன்று பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், ஏதோ ஒன்று என்ன கையில் கிடைக்கும் அதை வந்து பண்ண ஆரம்பிச்சிருங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃபேமிலி கூட ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருங்க. ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு படிச்சுட்டு சுற்றுக்கடா. ஏதாவது ஒரு எந்த பிரச்சனை இருக்கட்டுமே, ஃபேமிலி கூட போய் உட்காந்து பேசி பாருங்கள், அந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிரும். உதாரணத்துக்கு உங்கள் ஹஸ்பண்டே எடுத்துக்கங்களேன். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு உட்காந்து பேசுங்க. இல்லை நம்ம கூட வந்து அந்தளவுக்கு பேச மாட்டார் பையன் அப்படின்னா அவரை வச்சு கலாய்ச்சி தள்ளிருங்க. எவ்வளோ கோவமாக இருந்தாலும் சரி, நம்ம கலாய்க்கிற கலாய்ப்பறவுல தன்னை பாட்டில் கக்கப்பு கக்கப்புக்குன்னு சிரிக்கணும், நம்மளும் அதை பார்த்து சிரிக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் சிரிக்கிறீங்க, சிரிக்க வைக்கிறீங்க, ஓகேவா? அடுத்து அமைதி, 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 அமைதியோ அமைதி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து முதல்ல சாஃப்டாக இருங்க, ரொம்ப கோவப்படாதீங்க, ஜாலியாக சிரித்து என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை. இருக்கிறது ஒரு லைஃபுங்க, இதை விட்டுட்டு அடுத்த லைஃப்பை நம்ம தேடி எங்கே போயிட போகிறோம் சொல்லுங்கள். ஸோ அதனால் அமைதியாக இருங்க. நம்ம லைஃப்பில் எது தேவையில்லாத நினச்சி பைத்தியம் மாதிரி யோசித்து இருக்கிற முடியை கழிய வைக்கிறத விட நம்ம லைஃபுக்கு எது தேவையோ அதை நினச்சி சந்தோஷமாக இருந்துட்டு போயிடலாமே. வர்றது வரட்டும், போகிறது போட்டோம், போடா போட போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் சார் மாதிரி போய்க்கிட்டே இருப்போம். சிம் சிம்பிளாக சொல்ல போனால் ஓவர் திங்கிங்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. அது வந்து ஒரு பிரச்சனை நீங்கள் நினச்சா தான் அது பிரச்சனை. அதுக்கு பதிலாக நீங்கள் அதை வந்து எதை திங்க் பண்ணுறீங்களோ அதை வந்து மாற்றி பாருங்களேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஓவர் திங்க் பண்ணுறோம்னு வைங்களேன். அந்த ஓவர் திங்கையே நீங்கள் நெகட்டிவாக யோசிச்சா தான் அது உங்களுக்கு பிரச்சனை. அதுவே நீங்கள் positive ஆக யோசிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுல்ல. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களோட மைண்டை வந்து positive ஆக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களோட ஓவர் திங்கிங் வந்து உங்களை வந்து வேறு லெவலில் வந்து கொண்டு போய் சேர்க்கும். ஸோ நீங்கள் இப்போ ஒரு சாதாரண விஷயத்தை யோசிச்சிங்களேன், நீங்கள் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற விஷயத்துக்கும் நீங்கள் நினச்சி சந்தோஷப்படுற விஷயத்துக்கும் ரெண்டு வித்தியாசம் வரும். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை நினச்சி உங்கள் உடம்பு கெட்டு போகும். அதே இது நீங்கள் positive ஆக நினச்சி பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பும் நல்லாயிருக்கும், உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க. என்னடா இது சார்ஜ் குறைஞ்சிருச்சு, இருங்க வரேன். ஹஸ்பண்ட் ஃபோன் எடுத்து சுட்டுட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், மருதாணி வச்சுட்டேன் என் மகா. இப்போ என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? என் ஹஸ்பண்டோட ஃபோனில் ஒழுங்காக தெளிவாக தெரியுதான்ட்டு இல்லையே, தெரியும். ஆ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஆ நெகட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணாமல் positive ஆக திங்க் பண்ணிங்கனாலே போதும், நம்ம லைஃப்பை வந்து வேறு லெவலில் கொண்டு போயிடலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்டர்வியூ வச்சுக்கோங்களேன். நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த இன்டர்வியூ நம்ம பாஸ் ஆகட்டா என்ன செய்ய முடியும்? ஐயோ நம்ம கிட்ட இருக்கிறவன் இவன் பாஸ் ஆயிடுவானோ, அப்போ நம்ம ஃபெயில் ஆயிருவோமோ, என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க, நம்மளால அதை வந்து ஆன்சர் பண்ண முடியுமா, இப்படிலாம் யோசிக்கிறத விட்டுட்டு இந்த இன்டர்வியூல நம்ம பாஸ் ஆகிட்டா நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் வாங்கலாம், எப்படிலாம் நம்ம ஜாப்புக்கு வரலாம், என்ன ட்ரெஸ் போடலாம், எப்படி எப்படி நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம், இப்படி நீங்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களோட லைஃபை வேறு லெவலில் மேஜிக் பண்ணது மாதிரி மாறிடுங்க. உண்மையான ட்ரிக்ஸே இதுதான் தெரியுமா? நம்ம வந்து ஓவர் திங்க் பண்ணுறது பிரச்சனையே கிடையாது. அந்த ஓவர் திங்கை வந்து நெகட்டிவாக யூஸ் பண்ணுறோமா இல்லைன்னா positive ஆக வந்து யோசிக்கிறோமா அப்படிங்கிறதாங்க பிரச்சனை. ஸோ நீங்கள் positive ஆகவே கொண்டு போயிருங்களேன், வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே. ஆ தைரியமாக இருங்கம்மா, அவ்வளோதாம்மா நான் சொல்லுவேன், சரிங்களா? தைரியமாக இருங்கம்மா, ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. ஆண்டவன் இருக்கான், அவனை மீறி நமக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு ஃபஸ்ட்டு அவன் மேலே ஒரு நம்பிக்கை வைங்க. எல்லாத்தையும் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கங்க. கவுண்டமணி சொல்லுவார்ல, எல்லாத்தையும் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான், அப்போ கட்டிலில் இருக்க எவன்டா பாப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவான். ஓகேவா? சிரிச்சு பாருங்க, எவ்வளோ அழகாக க்யூட்டாக சூப்பராக இருக்கும். அதே சோகமாக இருந்தனா மூஞ்ச பார்த்தாலே சகிக்காது, அவ்வளோ டல்லாக இருக்கும். ஸோ ஓவர் திங்கிங் நோ வேண்டாம், ஓகேவா? ஆல்வேஸ் பி ஹாப்பி, சந்தோஷமாக இருங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ. ஏன்னா ஒரே ஒரு லைஃப் தான், இது வந்து திரும்ப வரவே செய்யாது. அடுத்த ஜென்மங்கிறதெல்லாம் பொய்யுங்க, உண்மையோ பொய்யோ அதை விட்டுருங்க, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அப்படின்னு அதுக்குள்ளே போய் ஓவர் திங்க் ஆயிடாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருங்க. ஓவர் திங்கிங்கை விட்டுருங்க. நீங்கள் திங்க் பண்ணி திங்க் பண்ணி உங்கள் உடம்ப நீங்களே ஃபஸ்ட்டு கெடுத்துக்காதீங்க. உங்கள் லைஃப்பை நீங்கள் தான் வாழணும், மற்றவங்க வந்து வாழ போகிறதில்ல. ஸோ குதிரைக்கு லாடை கட்டின மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பை பார்த்து போய்கிட்டே இருங்க. சைடில் பின்னாடி முன்னாடிலாம் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா லைஃப் நமக்கு வந்து பிரச்சனையாக தான் இருக்கும். மண்டையை போட்டு ரொம்ப யோசிக்காதீங்க, அதுவே இத்துணுண்டி தான் இருக்குது அந்த மூளை. அந்த மூளைக்குள்ளே நீங்கள் ஆயிரத்தெட்டு பிரச்சனையை கொண்டு போய் போட்டிங்கன்னா அது என்ன செய்யும்? அது கஷ்டம் தான் படுத்தும். கஷ்டப்படுத்துறதுனால யாருக்கு கெடுதல்? நம்ம உடம்புக்கு தான் கெடுதல். இதெல்லாம் நமக்கு தேவையா? ஸோ ஓவர் திங்க் வேண்டாம், சந்தோஷமாக இருங்க. ஓகேவா சிஸ்டர்? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்களும் புரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. என் கூட பேசணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் பேசலாம், வாங்க பழகலாம்.
அப்புறம் என்ன சொல்கிறது? ஓகே, எல்லோரும் பாய், டாட்டா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்பியும் சொல்கிறேன், ஹைப் பட்டனை கொஞ்சமாச்சும் அமுக்கி விட்ருங்கடா, சரிங்களா? ஓகே, டாட்டா.